உண்டாவதாக. இந்த நாளிலே நாம் தெய்வ சமூகத்தில் கூடி வரும்படியாய் தெய்வம் நமக்கு உதவி செய்தார். அவரை மகிமைப்படுத்தும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் என்ன பேசுகிறாரோ அந்த காரியங்களை கற்றுக்கொள்ளும்படியாய் தேவன் நமக்கு உதவி செய்கிறார். அதற்காக நாம் தேவனுக்கு துதி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்திலே அன்பின் நல்வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்ளுகிறோம். நம்மெல்லாம் ஆண்டவரை அறிஞ்சிருக்கிறவங்க, கிறிஸ்தவ சூழ்நிலையை சார்ந்தவங்கள். ஆனாலும் நாம் ஆண்டவரிடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டிய அநேக காரியங்கள் உண்டு என்பதை நம்ம உணர்கிறபடினால தான் நாம் வேதத்தை வாசித்தாலும் தேவ வார்த்தையை கேட்கும்படியாய் நாம் கூடி வந்திருக்கிறோம். இப்போ நான் உங்களுக்கு முன்பாய் நான் செய்தி சொல்ல நிற்கும் போதும் ஏதோ ஒரு கடமைக்காய் நான் பிரசங்கம் பண்ண முடியாது. உங்களுக்கு என்ன சொல்லணும், தேவன் என்ன பேச விரும்புகிறார் என்பதை கொஞ்சம் நுட்பமாய் அறியும்படி நான் தியானத்தோடு காத்திருப்பதும் அதன் மூலம் ஆண்டவர் தர்ற வார்த்தைகளைத்தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்லது. இப்போ மத்தேயு சுவிசேஷம் பதினொன்னாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வசனங்களை நான் வாசிக்கும் போது, மத்தேயு பதினொன்னு இருபத்தி எட்டு நீங்கள் படிங்கள் பார்க்கலாம். வரு வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்துல வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். சொல்லுங்க. சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். நான் இளைப்பாறுதல் நம்ம விரும்புகிற ஒரு காரியம். ரெண்டு இளைப்பாறுதல் இருக்கிறது. ஒன்று நம்முடைய சரீரத்திற்கு அல்லது உலக பிரகாரமாய் வாழ்வில் கிடைக்கக்கூடிய இளைப்பாறுதல், சமாதான சந்தோஷம். இன்னொன்று நம்முடைய ஆத்துமாவில மனசுல உள்ளான மனுஷன்ல கிடைக்கிறதான இளைப்பாறுதல், சந்தோஷம். இந்த சரீர வாழ்வு சம்பந்தமான விஷயங்களிலே தான் நம்ம வந்து நம்முடைய பல விதமான பிரச்சனை, அது வியாதி பிரச்சனையா இருக்கலாம், பண பிரச்சனையா இருக்கலாம், இன்னும் வாழ்க்கை சூழல் சம்பந்தமான அநேக பிரச்சனைகளிலிருந்து நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கும்படியாய், ஆறுதல் கிடைக்கும்படியாக தான் அதிகமாக இயேசுவை பயன்படுத்துகிறோம். நான் ஊழியத்திலே சுற்றி வரும்போது ஜனங்கள் எப்போதும் இந்த மாதிரி காரியங்களுக்காக ஏதாவது இயேசு நாமத்தில் கிடைக்குமா என்றுதான் எல்லாரும் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், இந்த மாதிரி நீங்கள் இளைப்பாறுதல் தேடினா அது முழுமையான இளைப்பாறுதல் கிடைக்காது. ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு சரீர பலவீனம்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பலவீனம் வருது, புதுசு வருது, மாறி மாறி வருது. வயசு முதிர்ச்சினால புது புது சூழல் வருது. இனி பிரச்சனைன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பிரச்சனை முடிஞ்சால் மறு பிரச்சனை இல்லை, பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு நாளும் பிரச்சனை தீர்றது கிடையாது. ஏறக்குறைய உலகத்தில் சொல்லுவாங்க, அந்த ரெஸ்ட் இன் பீஸ்ன்னு எழுதி போட்டிருக்கிறாங்க. ஒரு ஆள் இறந்து போனால் ரெஸ்ட் இன் பீஸ், இனியாவது ஓய்வெடு, இனியாவது சமாதானமாக ரெஸ்டட், இனியாவது உனக்கு ச ஆறுதல் கிடைக்கட்டும். ஏன்னா அதுவரை ஏதாவது பிரச்சனை ஒன்ன மாதிரி ஒன்ன மாதிரி வந்துக்கிட்டே இருக்கு. நம்ம சஞ்சலப்படுத்திக்கிட்டே இருக்குல்ல, சங்கலப்படு சங்கடப்படுத்தி கொண்டு இருக்கிறது. அதனால தான் ஆண்டவர் சொல்றார், நான் உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் வேணும். எதற்கு இளைப்பாறுதல் வேணும்? ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் வேணும். ஒரு சந்தோஷம், ஒரு இளைப்பாறுதல்னு சொல்றது அது நம்முடைய மனசுல இருக்கக்கூடிய காரியம், ஆத்மாவில இருக்கக்கூடிய காரியம் இல்லையா? மனசுல தான் அந்த காரியம் இருக்கு. சிலரை பார்த்தீங்கன்னா சின்ன பிரச்சனையா இருக்கும், ஐயோ எனக்கு பிரச்சனை பாஸ்டர், தாங்க முடியல பாஸ்டர் அலறாங்க. இன்னும் சிலரை பார்த்தா பெரிய பெரிய பிரச்சனை இருக்கு, அவன் கண்டுக்கிறாம போய்கிட்டே இருக்கிறான். ஸோ ரெண்டு சூழ்நிலையிலும் அந்த மனசு தான் காரணம் இல்லை. சின்ன காரியத்தை பெருசாக்குறதும் பெரிய காரியத்தை சின்னதாக நினைச்சுக்கிறதும் இது இந்த மனசு தான் காரணம். அப்போ மனம்தான் ரொம்ப முக்கியம். அப்போ மனசு தான் அந்த ஆறுதல், இல்லைன்னா ஆத்மாவில் தான் இந்த ஆறுதல். நான் பத்திரிகை செய்தி பார்க்கும்போது கோடீஸ்வரர்லாம் இருக்கிறாங்க. ஒரு பிரபலமான கார் கம்பெனியினுடைய அந்த ப்ரொப்பரேட்டரா தலைவர் அவர் தற்கொலை செய்து கொண்டார் என்று சொல்லி பத்திரிகையில செய்தி. அப்போ பாருங்க, இந்த இப்போ கூட இந்த தங்க நகை விற்கக்கூடிய ஒரு பிரபலமான கடை இருக்கு, பிரபலமான கடை ஆல் ஓவர் இந்தியா இருக்கு. அதனுடைய தலைவர் அவர் வெளிநாட்டில் தான் இருந்திருக்காரு, தற்கொலை பண்ணிக்கிட்டார். இங்கேயும் இருக்குது நிறைய அவருக்கு ஜுவல்லரி ஷாப்ஸ், பெரிய ஷாப்ஸ் இருக்குது. ஸோ அப்படின்னு பத்திரிக்கை நான் யோசித்து பார்த்தேன், அவருக்கு தான் காசு நிறைய இருக்குல்ல, தங்க மிளகா விற்கிறவனே சமாதானமாக இருக்கிறான், தங்கம் விற்கிறவன் இல்லை, அவன் பெரிய ஆள். ஸோ ஏன் இப்படி இருக்கிறான்? இது ஏன் நடக்குன்னா, அவர் வேலை சரீர பிரகாரமாய் வாழ்க்கை பிரகாரமாக எல்லாம் தாராளம் இருக்குது, ஆத்மாவில் இளைப்பாறுதல் இல்லை, சமாதானம் இல்லை. அப்போ ஆத்மாவில் இளைப்பாறுதல் இல்லைன்னா எல்லாம் வேஸ்ட் ஆகிடுது, சரிதானே? ஆத்மாவில் இளைப்பாறுதல் இருந்தால் எந்த சூழ்நிலையும் அது என்னை அசைப்பதில்லை என்கிற உறுதியான நிலைப்பாட்டுக்குள்ளே வந்துட முடியும். இங்கே ஆண்டவர் சொல்லுகிறான், உங்கள் ஆத்மாக்களுக்கு இளைப்பாறுதல் வேணும். இந்த இளைப்பாறுதல் வேணும்னா நீ எங்கள் பாதத்திலிருந்து கற்றுக்கொள்ளணும். பொதுவாக இயேசு நாமத்தில் நாம் பாடணும், ஆராதிக்கணும், துதிக்கணும், இப்போ சந்தோஷப்படுவார். நம்ம நிறைய ஜெபம் பண்ணால் அதை கேட்பார். இப்படி தான் பெரும்பாலும் நம்ம செய்தியை கேட்டிருக்கோம். ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்கிற வார்த்தை இல்லை இல்லை, நீங்கள் என் பாதத்தில் உட்காந்து என்னிடத்துல கற்றுக்கொள்ளணும், நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன். நீங்கள் உலகத்தில் பலது படிச்சிருக்கலாம், உலக மனுஷர்கிட்ட படிச்சிருக்கலாம், நிறைய புஸ்தகங்கள் வாசிச்சிருக்கலாம், பிரசங்கெல்லாம் கேட்டிருக்கலாம், அதெல்லாம் அங்கே இருக்கட்டும். என்னிடத்துல நீங்கள் படிக்கணும். என்னிடத்துல கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை இருந்தால் தான் நான் உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதலை தர முடியும். இந்த இடத்துல அநேகர் தவறு பண்ணுறாங்க. இந்த சில பிள்ளைகள் வந்து பெற்றோர் இடத்துல சண்டை போடுவாங்க, காசு கேட்பாங்க, இல்லைன்னா ஏதோ ஏதோ காரியம் கேட்பாங்க. ஸோ இவங்க வந்து புத்தி சொல்லுவாங்க, அது மக்களே மோனே இப்படி இல்லை, அப்படி ஆகும் பார்த்துக்க, அது இல்லைன்னா புத்தி சொன்னால் அந்த பிள்ளைகள் சொல்லுவாங்க, ச மூச்சு காட்டப்படாது, நான் கேட்டால் தர முடியுமா முடியாது, அதை மட்டும் சொல்லு சொல்லுவாங்க. இல்லை நம்ம கேட்டிருக்கோம் இல்லை, நீ ஒன்றும் எனக்கு புத்தி சொல்ல வேண்டாம், நீ எனக்கு ஆலோசனை கொடுக்க வேண்டாம், ஆ நான் கேட்டதை தர முடியுமா? தர முடியாது. இது மாதிரி தான் அநேகர் வந்து ஆண்டவர்கிட்ட நீர் பேசப்படும், உம்முடைய வார்த்தையெல்லாம் நாங்கள் வாசிக்க மாட்டோம், அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், வேற யாருக்காவது கூட நாங்கள் கேட்டது நடக்குமா செய்யுமா அப்படின்னு ஜனங்கள் கேட்டா நிலைமை எப்படி இருக்கும்? நீங்கள் யோசித்து பாருங்க. ஸோ ரொம்ப மோசம் இல்லை, ரொம்ப மோசம். அப்படி இருக்கப்படும். இங்கே வந்து சாமுவேலுங்கிற பிள்ளையாண்டான் வந்து ஏலி கிட்ட விட்டுருக்க, சின்ன பையன்தான். கர்த்தர் சாமுவேலன்னு கூப்பிட்டார். இவனுக்கு தெரியல கர்த்தர் கூப்பிடுறார். அவன் போய் ஏலி தான் கூப்பிட்டாருன்னு சொல்றான். ரெண்டு மூணு ட்ரை பண்ணியாச்சு. அப்பதான் ஏலிக்கு மனசுலாச்சு கர்த்தர் கூப்பிடுறார். ஏலி சொல்றான், இனி இந்த மாதிரி சாமுவேலன்னு கூப்பிட்டா கர்த்தாவே சொல்லும், அடியேன்னு கேட்குறேன்னு சொல்லிடு. That's all, finished. நீ சொல்லும் நான் கேட்குறேன்னு சொல்லிடு. நல்ல வேளை இப்படிதாங்க, நீ சொல்லும் நான் கேட்குறேங்கிற எல்லைக்குள்ள வராததுனால தான் அவரால் நமக்கு ஒன்றும் செய்ய முடியல, அநேக காரியம் செய்ய முடியல. அப்ப ஆண்டவரிடத்துல நம்ம கற்றுக்கொள்ளணும். ஆண்டவரிடத்துல கற்றுக்கொள்றதுக்கு நிறைய இருக்கு. ஒரு விஷயத்தை முன்னால வருது, அது முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் யோவான் சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலும் பதினாறாம் வசனத்திலும் ஆண்டவர் சொல்ற ஒரு வார்த்தையை பாருங்க. அவர் சொல்லுகிறார், நான் உலகத்தான் அல்லாதது போல நீர் எனக்கு தந்த இவர்களும் உலகத்தான் அல்ல என்று குறிப்பிடுகிற ரெண்டு வசனம் இருக்கிறது. அதே பதினேழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல வந்தீங்கன்னா ஒரு வசனத்தை பார்க்கிறோம். அவர் பிதாவாய் பதினேழு, யோவான் பதினேழு ஆறு படிங்க பார்க்கலாம். நீர் உலகத்திலிருந்து தெரிந்தெடுத்து எனக்கு தந்த மனுஷருக்கு உம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தினேன். நல்ல கவனிங்க, அவர்கள் உம்முடையவர்களா இருந்தார்கள், எனக்கு தந்தீர், உம்முடைய வசனத்தை கை கொண்டிருக்கிறார். நீங்க நல்ல கவனிங்க, பிதாவாகிய தேவனிடத்துல இயேசு ஜெபிக்கும் போது சிலரை குறித்து குறிப்பிடுகிறார், உம்முடையவர்கள், உம்முடையவர்களா இருக்கிறவர்கள். அப்போ பரலோக தேவனுக்கு உரியவர்கள் அல்லாதவர்கள்னு நிறைய பேர் இருக்கிறாங்க என்ற ஒரு செய்தியை நாம் இங்க புரியுறோம்ல. அப்போ உம்முடையவர்கள்னு சொன்னா அதுக்கு என்ன டெஃபினிஷன் சொல்றார்? என்னை ஏற்றுக்கொண்டார்கள், உம்முடைய வசனத்தை நான் கொடுத்தேன், நான் அவர்களுக்கு ஆலோசனை சொன்னேன், நான் அவரோடு பேசினேன், என் ஆலோசனை ஏற்றுக்கொண்டார்கள். அல்லேலூயா. என் வார்த்தையை ஏற்றுக்கொண்டாங்கல்ல, எனக்கு கீழ்ப்படிஞ்சாங்கல்ல, அவங்க தான் உம்முடையவர்கள். உலகத்திலிருந்து தெரிந்து எடுத்து எனக்கு தந்தீர். அந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். இந்த உலகத்திலிருந்து தேவன் நம்மை தெரிந்தெடுக்க விரும்புகிறார். அடுத்த ஒரு எல்லையை நீங்க புரியணும். இந்த உலகத்தை குறித்து வேதம் என்ன சொல்லுது? இதை மகிமையா படைச்சிருந்தோம், அப்புறம் ஆதாம் ஏவாள் பாவம் செஞ்சிட்டாங்க, அதனால சாபம் வந்துட்டு. அப்படிதான் பைபிள்ல இருக்கிறது, அப்படிதான் போயாகணும். இது ஒண்ணு மாறி மாறி சிந்திக்கப்படாது. ஆதியாகமம் மூணு பதினாறு டு பத்தொன்பதுல அதுல பதினேழாம் வாசிக்கும் போது பூமி உன்னிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும், பூமி உன்னிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். நம்முடைய மெயின் ப்ராப்ளம் இங்கே தான் இருக்கு. இந்த பூமி மற்றவங்களுக்கு தெரியல, இந்த உலகம் தேவ சாபத்தில் இருக்குங்கிறத ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. நான் விசுவாசிக்க மாட்டேன், நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நம்பர் ஒன். ரெண்டாவது, இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறதுன்னு சொல்லியாச்சு. ஒன்று யோவான் அஞ்சு பத்தொன்பது, உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. கலாத்தியர் ஒன்னு நாலு, இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கும்படி இயேசுவை தேவன் ஒப்பு கொடுத்தார். ஏன்னா நான் உங்களுக்கு கொஞ்சம் ஷார்ட்டா சொல்லிடுறேன். இந்த உலகம் என்ன செஞ்சு தெரியுமா? இயேசுவுக்கு முன்னாலே ஆபேல் முதல் சகரியா வரைக்கும் நிறைய தீர்க்கதரிசிகளை கொலை செய்ததுன்னு இயேசு சொல்லுவார். இயேசுவை ரெண்டு கள்ளர்களுக்கு நடுவுல கொலை செஞ்சு தொங்க வச்சுட்டாங்க. இயேசுவின் அப்போஸ்தலர்கள் யாக்கோபை கொலை செஞ்சாங்க, அப்புறம் ஸ்தேவானை கொலை செஞ்சாங்க, இயேசுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்த யோவானை கொலை செஞ்சாங்க. இப்படி இந்த பரிசுத்தவான்களை, தேவனுடைய பிள்ளைகளை கொலை செய்கிற இந்த உலகமா இருந்தது. காரணம், உலகம் பிசாசுக்குள்ள இருக்கிறதுனால, பிசாசின் ஆட்சியில இருக்கிறதுனால, மனிதருடைய இதயெல்லாம் பிசாசுக்கு பிடியில இருக்கிறதுனால, இந்த நெட்வொர்க்குக்கு நடுவுல சிக்கி இருக்கக்கூடிய மனிதர்களை, அந்த தேவ பிள்ளைகளை இந்த பிசாசு கொல்லுகிறது, அழிக்கிறது. அது இன்னைக்கு நடந்துட்டு வர்றதான ஒரு காரியம். வெளிப்படுத்தின விசேஷத்துல நீங்க வரும்போது ஆறாம் அதிகாரத்துல வந்தீங்கன்னா அங்க என்ன படிக்கணும்னா, அதாவது ஐந்தாம் முத்திரையை உடைத்த போது, அந்த வசனம், அவர் ஐந்தாம் முத்திரையை உடைத்த போது தேவ வசனத்து நிமித்தமும் சாட்சியாய் கொல்லப்பட்டவருடைய ஆத்துமாக்களை ஆறு ஒன்பது பலிபீடத்தின் மேல் கண்டேன். அவங்க என்ன சொல்றாங்க? பரிசுத்தமும் சத்தியமுள்ள ஆண்டவரே தேவரீர் பூமியின் மேல் குடியிருக்கிறவரிடத்துல எங்கள் இரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீர் என்று மகா சத்தம் விட்டாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த பரிசுத்தவான்கள்லாம் அங்க இருக்கிறாங்க. அவங்க ஆத்மா எங்க இருக்கு? அங்க பரதீசம் இல்லைன்னா பலிபீடம், அது பலியிடப்பட்டதுனால அந்த காட்சி அப்படி சொல்லுது. அங்கிருந்து என்ன சொல்றாங்க? எங்களுக்கெல்லாம் கொலை எவ்வளவு அக்கறம் செஞ்சாங்க, எங்களை கொன்னாங்க, எங்களுக்கு ரத்தத்தை சிந்தினாங்க. இது வரைக்கும் நீ இருந்த பூமிக்கு நீர் நியாய தீர்ப்பு செய்யல. இந்த உலகத்துக்கு எது வரைக்கும் ரத்தத்தை குறித்து எது வரைக்கும் நியாய பழி வாங்காமலும் இருப்பீர். இந்த உலக பூமியின் மேல் குடியிருக்கிறவரிடத்துல எங்கள் ரத்தத்தை குறித்து. அப்போ உலகத்துக்கு உலகத்தை பழி வாங்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்தவான்கள் அலறி கொண்டிருக்கிறாங்க இல்ல? அந்த ஆவேசம், ஒரு ஆளை கொலை செய்யறதுன்னா சாதாரண விஷயமா? அந்த ஆத்மா சம அங்க அலறது, தேவனிடத்துல சத்தம் போடு. அப்ப சொல்றது, கொஞ்ச நாள் இளைப்பாருங்க, உங்களுக்கு வெண் வஸ்திரம் தரேன், இன்னும் இது மாதிரி உலகம் நிறைய பேரை கொலை செய்ய போகுது, அது முடியறது வரை வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லுது. ஸோ என்ன புரியுறீங்க? உலகம் முழுவதும் எவ்வளவு கொடுமையான பிசாசனுடைய ஆளுகையில் இருக்கிறது, பரிசுத்தவான்களை கொலை செஞ்சிட்டு இருக்கு. இந்த உலகத்தை நாம நேசிச்சா நம்ம தெய்வ பிள்ளையா இருக்க முடியுமா? சின்ன விஷயம் மாதிரி உங்களுக்கு தெரியலாம். இதுதான் தேவனுக்கு இடையில பிரிவினை உண்டாக்குற மிகப்பெரிய பிரச்சனை. இந்த உலகத்தை நீங்க ஆசீர்வாதம் நினைச்சிட்டீங்கன்னா தேவனுக்கு எதிரியா மாறிடுவீங்க. ஏன்னா இயேசு சொல்றார், நான் உலகத்தான் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல. அது யோவான் ஏழு ஏழு. இந்த உலக இந்த உலகத்தின் கிரியைகள் பொல்லாதவைகளா இருக்கிறது என்று நான் சாட்சி கொடுக்கறதுனால அது என்ன பகைக்கிறது. இந்த உலகத்தோட அதனுடைய அக்கிரமம், அதனுடைய துன்மார்க்கம், அதனுடைய பாவம், அதனுடைய தீமை, இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்கன்னா, அப்படியே இணைஞ்சு போயிட்டீங்கன்னா பிசாசு உங்களை தொந்தரவு பண்ண மாட்டான். அநேகர் அப்படிதான். ஒரு பக்கம் இயேசுன்னு சொல்லிக்குவாங்க, மறுபக்கம் உலகத்தோடு, அல்லது உலகம்னாலே சாத்தான் தான், சாத்தானோட ஐக்கியம் வச்சிருப்பாங்க. ரெண்டு பக்கம் வச்சிருந்தா அவன் ஒன்றும் கண்டுக்கிட மாட்டான், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, அப்படி போயிடும். ஆனா தேவனுடைய கிருபை நமக்கு கிடைக்கும். அது வந்து இஸ்ரவேல் ஜனங்களை பட்டு எலியா சொல்லுவான், எப்பா கர்த்தர் தெய்வம்னா அந்த பக்கம் நில்லுங்க, இல்ல பாகால் தெய்வம்னா அந்த பக்கம் நில்லுங்க. இது என்ன ரெண்டு பக்கமும் அங்கேயும் இல்லாம அனலும் இல்லாம குளிரும் இல்லாம இருக்கிறீங்க. அநேக வேளை நாம அனலாம இருக்க மாட்டோம், குளிராம இருக்க மாட்டோம். உலகத்தோட சமரசம் பண்ணுவோம். ஆண்டவர் தேவனிடத்திலும் போய் எங்களுக்கு அதை தரணும் இதை தரணும், நாங்க உம்முடைய பிள்ளையாகும், டேடி மம்மி அப்படிலாம் பாடலாம் பாடுறாங்கல்ல, பாடிடுவாங்க. அப்ப அவர் கேட்பாரு, அப்பா உலகத்தோட நீ சேரப்படாது, தேவ இயேசு கொலை செஞ்ச உலகம் தானே, பரிசுத்தவானுடைய கொலை செஞ்ச உலகம் தானே, நீ எப்படி உலகத்தோட போய் ஒட்டிட்டு இருக்கிறான்னு கேட்டா நாம் அதுக்கு பதில் சொல்லாம போய்விடுகிறோம். அன்புக்குரியவர்களே, இது ஒரு பெரிய பாவம். உலக நேசம் மிகப்பெரிய பாவமா இருக்கிறதுனாலதான் ஒன்று யோவான் ஐந்து ஐந்து பன்னிரெண்டுல இருந்து நீங்க படிக்கும்போது என்ன படிக்கிறீங்க? உலகத்திலும் உலகத்தை சாரி மன்னிக்கவும், ஒன்று யோவான் ரெண்டு ரெண்டு பன்னி ரெண்டு பன்னிரெண்டா அந்த வசனத்தை சரியா படிங்க. உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்க. ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் பிதாவின் அன்பு இல்லைன்னு சொல்றார். ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரத்துல பதினைந்து தானே. ம் சரிதான். அப்போ உலகத்துல அன்பு கூர்ந்தா பரலோக தேவனுக்கு எதிரியா மாறுறோம். அந்த ஆழத்தை நீங்க புரியணும். ஏதோ கொஞ்ச நேரம் உட்காடுறோம், ஜெபம் பண்றோம், ஒரு பிரசங்கம் கேட்டு வந்துட்டா ஆசீர்வாதம் வந்துரும்னு நீங்க நினைக்கப்படாது. இதுல ஆவியானவர் என்ன பேசுறார், ஆவியானவர் என்ன பேசுறார், அவர் என்ன வசனங்களுக்கு நினைப்பூட்டுறாருங்கிறத நீங்க சிந்திச்சு உடனே அந்த பகுதியை மனசுல வச்சு உடனே பாவ அறிக்கை செய்யணும். எனக்கிட்ட உலக நேசம் இருக்கு, அது ஒருவேளை தெரியாம இருக்கலாம், ஏதோ ரீதியில இருக்கு. இப்ப வந்து தேவன் எரிச்சல் ஊட்டுற காரியம் இருந்தா தேவனுடைய நன்மை பெற முடியாது. யாக்கோபு நாலு நாலு உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களான்னு சொல்லியிருக்கு. யாக்கோபு ஒண்ணு ஒன்னாம் அதிகாரத்துல அந்த கடைசி வசனம் என்ன சொல்லு தெரியுமா? உலகத்தால் கரைபடாதபடி தன்னை காத்து கொள்ளுகிறதே தேவனுக்கு முன்பு மாசு இல்லாத சுத்த பக்தியா இருக்குன்னு சொல்லியிருக்கு. இருக்கட்டும், ஓகே. அப்போ உலகத்தால் கரைபடுதல், அந்த வார்த்தை அங்கே இருக்கும், உலகத்தால் கரை. ஏன்னா தேவன் ஆண்டவரிடத்துல கற்றுக்கொள்ளும் போது அவர் சொல்வார், நான் உன்னை உலகத்திலிருந்து பிரித்து எடுக்க விரும்புகிறேன். நீங்கள் வந்து யோவான் பதினைந்து பத்தொன்பதுல வந்தா சொல்லுவார், நீங்கள் உலகத்தாரா இருந்தா உலகம் தன்னுடைய சிநேகித்திருக்கும், நீங்கள் உலகத்தாரா இராதபடினால், நீங்கள் உலகத்திலிருந்து நான் உங்களை தெரிந்து கொண்டபடினால் உலகம் உங்களை பகைக்கிறது என்று சொல்லுகிறார். அப்ப உலகத்திலிருந்து ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை பிரித்தெடுக்கிறார். சரிதானே?
அவர் எடுக்கிற அது நம்ம தான் என்ன செய்யறோம்? நான் பிரிய மாட்டேன், நான் உலகத்தையும் விட மாட்டேன், உன் நீரும் வேணும், எனக்கு உலகம் வேணும். ரெண்டு பக்கம் நிற்கும் போது ஆண்டவர் நமக்கு செயல்பட முடியாத சூழல். அதனால தயவு செய்து புரிஞ்சிருங்க. ஆவியானவர் பேசுகிற உடனே நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஆமா ஆண்டவரே, நீர் சொல்லி இருக்கிறீர், நீரும் உலகத்தார் இல்லைன்னு வாழ்ந்திருக்கிறீர், அதெல்லாம் உண்மை. நானும் அப்படி வாழ எனக்கு கிருபை தாரும். நான் உம்மிடத்தில் ஜெபிக்கும் போது என் விண்ணப்பங்களுக்கு செவி கொடுப்பதற்கு நீர் என்னை வழி நடத்துறதுக்கு இது தடையா இருந்தா இதுல இருந்து என்னை காப்பாற்றும் சொல்லி ஜெபிக்கணுமா வேண்டாமா? நீங்க என்ன சொல்வாங்கன்னா, அது அவங்க அப்படிதான் இருக்கிறாங்க, இந்த சபையார் இப்படிதான் இருக்கிறாங்க, அந்த பிரதர் இருக்கிறார், அந்த பாஸ்டர் இருக்கிறார், அவன் நிறைய பாஸ்டர் மாதிரிலாம் அப்படி இப்படிலாம் இருப்பாங்க. ஆண்டவர் கேட்பார், என்னை விட உனக்கு இந்த பாஸ்டர் தான் பெருசுன்னா, இந்த பிரசங்கி தான் பெருசுன்னா, இந்த ஸ்தாபனம் தான் பெருசுன்னா நீ அங்கேயே போயிரு இல்லைங்களா? என்ன சொல்றேங்க? நான் பெருசுன்னா நான் சொல்றது கீழ்படி, இல்லை இந்த ஆளுகள் தான் பெரிய ஆளுகள்னு சொன்னா அவங்களுக்கு கீழ்படி. நீ எதுக்கு கீழ்படியா பாரு. நீங்க என்ன சொல்ல போறீங்க? நீங்க தனியா ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே நான் உமக்கு தான் கீழ்படிவேன், உம்மை தான் நேசிப்பேன், உம்முடைய எதிரியாகிய உலகத்தை நேசிக்க மாட்டேன், யார் நேசிச்சாலும் நான் அதுக்கு பின்னால போக மாட்டேன்னு உங்களால எத்தனை பேரா தைரியமா சொல்ல முடியும்? என்னால சொல்ல முடியும்? இல்ல இல்லை. ஏன்னா இதுதான் நான் பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். உலகத்தை நேசிங்க, இது தப்பு பண்றீங்க. ஒருவேளை நிறைய கள்ள பிரசங்க மாதிரிலாம் தவறா தவ எதிராக பிரசங்கம் பண்ணுவான். நான் எங்களுக்கெல்லாம் பார்த்தா, அடா எங்க ஏசு ஆண்டவர் சொல்றார் நான் உலகத்தான் இல்லைன்னு, இவன் உலகத்தான் சொல்றான். இவர் உலகத்தை நேசிக்காதன்னு சொன்னா அவன் உலகத்தை நேசிங்கிறான். இவர் உலகம் சாபம்னா ஆமா அவன் உலகத்தை ஆசீர்வாதம்னு சொல்றான். இது என்ன கதையா இருக்கு? எதிராக வந்துடுது இல்ல, ரொம்ப நுட்பம். இதுதான் கிறிஸ்தவ கோலத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கு. நீங்க சுய பரிசோதனை செய்யணும். எனக்கும் நீங்க வந்து ஒன்று யோவான் ஒன்று மூன்று சொல்லுகிறது, எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோட இருக்கிறது. நீங்க எந்த சபையோட ஐக்கியமா இருக்கிறங்கிறதுங்கிறதுல பிரச்சனை, எந்த பாஸ்டரோட ஐக்கியமா இருக்கிறதுலாம் காரியம் கிடையாது. ஏன்னா ஒரு நாள் நம்ம இறந்து போனா ஒரு மலர் வளையம் வச்சுட்டு போயிடுவாங்கல்ல, அப்புறம் வரமாட்டாங்கல்ல. அவங்க எங்க வர போறாங்க? இயேசுவோடு உள்ள ஐக்கியம். நீங்க தனியா ஆண்டவரோடு நடக்கணும். என் ஆடு என் சத்தத்துக்கு செவி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி யோவான் பத்து இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல படிக்கிறோம். என் சத்தத்துக்கு ஏன் ஆடா இருந்தா ஏன் சத்தம் கீழ்ப்படியணும், என்ன பின்பற்றி வரணும், நான் வீழ கையில வச்சிருப்பேன்னு சொல்லுவார். ஆண்டவருடைய கரத்துல இருக்கிறோமா? கொஞ்சம் யோசிங்க. நீங்க வந்து நிறைய சபை இருக்கு, நிறைய பாஸ்டர், எங்களுக்கு அவரை தெரியும் இவரை தெரியும், வீட்டுல எல்லா கேலண்டரும் போட்டிருப்பீங்கல்ல, எல்லாரும் கொடுத்துருக்க கேலண்டரும் அவர் கொடுத்துற வாக்குத்தத்தெல்லாம் அங்கே ஒட்டியிருப்பீங்க. ஆனா ஆண்டவருக்கு தான் கீழ்ப்படிய மாட்டோம், அவர் சொல்றதுக்கு கீழ்ப்படிய மாட்டோம், ஆவியானவர் பேசுறதுக்கு கீழ்ப்படிய மாட்டோம். அது வேற யாருக்கும் இருக்குங்கிற மாதிரி நடந்துகிட்டோம் எப்படி நன்மை வரும்? நீங்க சொல்லுங்க, எப்படி ஆசீர்வாதம் வரும்? எப்படி ஆண்டவர் நமக்காக கிரியை செய்ய முடியும்? முடியாதுங்க. முதலாவது ஆண்டவரை கனம் பண்ண படிங்க. அது சின்னதோ பெருசு, ஆண்டவரே இது இப்படி இருக்கு, எனக்கு சில பிரச்சனை இருக்கு, இந்த காரியத்தை கடைபிடிக்கிற கேட்கலாமே, நீங்க சொல்லலாமே, நீங்க ஜெபிக்கலாமே. இப்படி இயேசுவுக்கு கீழ்ப்படிஞ்ச பழகணும். தேவனோட, அதாவது நீங்கள் ரோமர் பன்னிரெண்டு ரெண்டு சொல்லுகிறது, நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஏற்றபடி வேஷம் தெரியாம பரலோக தேவனுக்கு பிரியம் பத்தியெல்லாம், பரலோக தேவனுடைய பிரியமும் நன்மையும் அவருடைய சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதுனாலே உன் மனசு புதுதாகணும். உலகத்துக்கு எது பிரியம், பரலோக தேவனுக்கு எது பிரியம்? ரெண்டு விஷயம் இருக்குல்ல. நான் பரலோக தேவனுக்கு பிரியமுள்ளவரெல்லாம் மாறும்போது மட்டும்தான் தேவ கிருபை கிடைக்கும். இதெல்லாம் ரொம்ப சொல்றதில்ல, ஏதோ சத்தம் போட்டா கை கால் உதறிட்டா போதும். பரிசுத்த ஆவி வரும்போது என்ன நடக்கும் தெரியுமா? நான் சொல்றேன், பரிசுத்த ஆவி வரும்போது வல்லமை வருது, கை கால்லாம் உதறாங்க, அந்நிய பாஷை பேசுறாங்க, ப்ராஃபஸி சொல்றாங்க, சொல்லிட்டு போட்ட வேண்டாம்னு சொல்லு. ஆனா பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, அது யோவான் பதினாறு பதிமூணு இயேசு சொல்றதை கேட்போம். ஆமா, இயேசுகிட்ட கேட்போம்ல. யோவான் பதினாறு பதிமூணு என்ன சொல்லுதுன்னா, சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன் அவர் வரும்போது என்ன செய்யறாராம்? சகல சத்தியத்திலும் உங்களை நடத்துறாருல. தான் சத்தியத்துல நடத்துறான், சுயமா பேசாம கேள்விப்பட்டதெல்லாம் சொல்லுறார். சொல்றாரா? நான் கேட்கணும், அவங்க யார் யாராவது சத்திய ஆவியாகிய பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள வந்திருக்காருன்னு நீங்க நம்புனா அந்த ஆவியானவர் உங்களை சத்தியத்துல நடத்தினாரா? இயேசுவின் வார்த்தைகளை ஞாபகப்படுத்தினாரா? யோவான் பதினாலு இருபத்தாறு, என் நாமத்துல பிதா அனுப்ப போற பரிசுத்த ஆவியாய் தேற்றரவாளன் எல்லாவற்றையும் போதிப்பார், நான் உங்களுக்கு சொன்ன யாவற்றையும் நினைப்பட்டுவார். நான் கேட்கணும், நீங்க என்ன அனுபவத்துல இருக்கீங்கன்னு தெரியாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்கள் இயேசுவுக்கு சீடர் ஆகும்போது இல்லை, இயேசு ஆராதிக்கிறது கிடையாது, இயேசுக்கு சீடர் ஆகுதல். இயேசுவின் வசனப்படி நான் உம்மை பின்பற்றி சீசனாவின் அர்ப்பணிச்சா பரலோக ஆவியை தே இயேசு நமக்காய் பிதாவினிடத்திலிருந்து அனுப்ப வரல, அனுப்ப வரல. யோவான் பதினஞ்சு இருபத்தாறு, பிதாவினிடத்திலிருந்து புறப்பட்டு வர்றவரும் பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போறவராகிய பரிசுத்த ஆவி வரும்போது என்ன நினைப்போட்டு வரணும்னு சொன்னார். இந்த அனுபவத்தை நீங்க அடைஞ்சீங்களான்னு நீங்க ஜென்யூனா சிந்திக்கணும். ஏதோ கிறிஸ்தவர்னு பல ரீதியில நீங்க சொல்லிக்கலாம், அதெல்லாம் பரலோக அங்கீகரிக்காது. அது தனி, அது மற்றவங்களுக்கு இருக்கிறது வேற, அறியாமை காலங்கள்லாம் வேற இருக்கு, அதுக்குள்ள போக வேண்டாம். நமக்கு சுவிசேஷத்தை தந்தாச்சு, வசனத்தை தந்தாச்சு, இந்த பைபிளை தந்தாச்சு. இதன்படி அந்த தூய ஆவியானவருடைய சாட்சி நமக்கு இருக்குதா இல்லையா? நான் கடந்த நாள்ல நான் அதை தெளிவா சொல்லுவேன். இயேசு ஞான ஸ்நானம் பெற்று கரையேறினா தேவன் சாட்சி கொடுக்கிறாருங்க, இவர் என்னுடைய நேசகுமாரன். அப்போஸ்தலர் பதினைந்து முப்பத்தி ரெண்டுல தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தம்முடைய பரிசுத்த ஆவியை குறித்து சாட்சி கொடுக்கிறாருன்னு எழுதியிருக்குங்க. அந்த சாட்சி உங்களை குறித்து சாட்சி கொடுத்தாரா? பாஸ்டர் எங்க சர்ச்சில் பேர் இருக்குது, இல்லைன்னா அங்க இருக்குங்க, அதெல்லாம் கொண்டு அங்கெல்லாம் பரலோகத்துக்கு வர. பரலோக தேவன் உங்களுக்கு சாட்சி கொடுத்தாரான்னா நிறைய பேருக்கு பதில் சொல்ல தெரியல. சிக்கலான விஷயம், ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் இதை சரி பண்ணணும். அதை உட்கார்ந்து, ஓ சாட்சி இல்லையா, இந்த சாட்சி கிடைக்கிறது வரை நீங்க ஜெபம் அதான் தான் இருக்கணும். முதலாவது ஜெபம் உங்க ப்ராப்ளத்துக்கு ஒன்று நீங்க ஜெபம் பண்ணாண்டா ஆண்டவர் சொல்லுவார், உங்கள் தேவைகள் இன்னதென்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். அறிந்திருக்கிறாரா இல்லையா? நாங்கள்லாம் தாத்தாக்கள் சின்ன பிள்ளைகள்லாம் தொட்டில்ல போட்டிருக்கும்போது அது எனக்கு காப்பி கொடுன்னு கேட்கல, பால் கொடுன்னு கேட்கல. அவங்க பார்த்து கொடுத்தாங்க, தாயார் கொடுத்தாங்க. அதை துணியை மாத்து எனக்கு குளிப்பாட்டுன்னு அதை சொல்லலை. எத்தனையோ வருஷம் அடி கொடுத்து தானே வளர்த்துருக்காங்க பிள்ளைகளை. பெற்றோருக்கு தெரிஞ்சுதான் வளர்த்தாங்க. இது மாதிரி தேவன் எல்லாவற்றையும் அறிஞ்சிருக்கார். இப்ப என்ன பிரச்சனை? தேவனுடைய முத்திரை நமக்கு கிடைக்கல, தேவனுடைய அங்கீகாரம் கிடைக்கல. எங்கெங்கேயோ போய் சர்டிபிகேட்ஸ் வாங்கி வீட்டுல தொங்க விட்டு எழுவோம். ஆனா தேவனுடைய அங்கீகாரம் இல்லைன்னா தேவனிடத்துல நன்மை பெற முடியா? அப்ப முதலாவது இந்த முத்திரை எனக்கு இருக்கா, இந்த அங்கீகாரம் இருக்கா? இல்லையே. இல்லைன்னா வசனம் சந்தேகம் இருந்தா கேட்டு இருக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வடக்கத்தை காப்பாட்டு குழப்புறாங்க. அதை விட்டுட்டு சங்கீத சந்தேகம் இருந்தா கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்க. நான் தான் எவ்வளவு வசனம் தான் பேசுறேன், அது இருக்கான்னு பார். ரெண்டாவது, இந்த ஆவியானவர் இயேசுவின் வசனத்துல நடத்துறாரான்னு பார். மூணாவது, இந்த ஆவியானவர் உங்களை உலகத்திலிருந்து பிரிக்கிறார். அப்பதான் தேவ ஆவியின் ஆளுகைக்குள்ள வர்றீங்க. இப்பதான் தேவ சித்தத்தை பற்றி அறிவு வந்துடும். இதுவரை நினைச்சதும் சிந்திச்சதும் எல்லா விஷயங்கள் வேறு. இப்படி ஒரு ஜென்யூனா நாங்க எல்லா சூழ்நிலையிலையும் சொல்றது, ஏதோ நாங்க பிரசங்கம் பண்ணோம், நீங்க வந்து கொஞ்ச நேரம் கூப்பிட்டு பாடிக்கிட்டு போங்க அப்படிலாம் நான் சொல்றது கிடையாது. இந்த பரிசுத்த ஆவியானவருடைய அங்கீகாரத்துல தேவனோடு உள்ள உறவுல நீ நடக்கணும். நான் ஆண்டவரோட நடக்கிறேன், அதை உணர்கிறேன், அவர் கற்றுக் கொடுக்கிறார், அவர் கண்டிக்கிறார், அவர் ஞாபக வசனங்கள் எல்லாம் ஞாபகப்படுத்துறார், உலகத்திலிருந்து பிரிக்கிறார். என்ன சொல்றீங்க? உலகத்திலிருந்து பிரிக்கணும்ல. இன்னும் உலகத்திலிருந்து பிரிக்கலைன்னா நீங்கள் ஆவியானவரை பெற்றுக்கொள்ளல அல்லது ஆவியானவருக்கு ஒத்துழைக்கலைன்னு அர்த்தம். அவர் இந்த பக்கம் இழுக்கணும், இது இன்னொன்று இந்த பக்கம் இழுக்கணும். நம்ம நடுவில் நின்றுக்கணும், அந்த பக்கம் போகக்கூடாது இந்த பக்கம் போகக்கூடாதுன்னு இருந்தா எப்படி இருக்கும்? ஆக ஆண்டவரிடத்துல கற்றுக்கொள்றது ரொம்ப கவனமா, சின்னதா பெருசா. அது நீங்க உலகத்துல லட்சக்கணக்கில் செலவாக்கி படிச்சு சர்டிஃபிகேட் வாங்குற மாதிரி உள்ள விவகாரம் கிடையாது. இது it's great. அது ரொம்ப முக்கியமான அந்த கிருபைக்குள்ள வெள்ளைக்குள்ள வந்துட்டாதான் நம்முடைய ஜெபங்களுக்கு நாம பலன் பெற முடியும். நீ இதை செய்யின்னு நமக்கு அவர் நடத்துதல் தருவார். அல்லனா இந்த காரியம் நடக்குது எச்சரிக்கையாயிரு, நீ இப்படி தேவ பிள்ளையா அந்த சூழ்நிலையில வந்துரு, என் கரத்துல இரு, நான் உன்னை பயன்படுத்துகிறேன், நீ எனக்கு வேலையை செய்யணும்னு சொல்லுவார். அநேகர் இந்த அதை முடிக்கிறேன், இந்த வேறுபாடுன்னு இதை சொல்லுவோம். வேறுபாட்டின் அனுபவம், அது ஒரு வசனத்தோட முடிக்கலாமே. அது வந்து ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நீங்களோ உங்களை அந்தகாரத்திலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து உலகத்திலிருந்து தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீகமான ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி. அவருக்கு சொந்தமா ஜனமா இருக்கணும். அவருக்கு சொந்த ஜனம், உலகத்துக்கு சொந்த ஜனம் கிடையாது. பரிசுத்த ஜாதி, கிறிஸ்தவர்கள்ங்கிற ஸ்தானம் கிடையாதுங்க. பரிசுத்த ஜாதின்னு தான் பேரு. இந்த கிறிஸ்தவன் பேர்ல இயேசுவின் சீஷர்கள், அப்புறம் கிறிஸ்தவர்கள்னு அந்தியோக்கியாவில கூப்பிட்டுக்கிட்டாங்க. அந்த பைபிள் சொல்ற ஒரு நல்ல வார்த்தை, நீங்கள் பரிசுத்த சந்ததி. இதே வார்த்தை தான் லேவியர் இருபது இருபத்தாறுலே, நான் பரிசுத்தராக இருக்கிறேன், நீங்களுக்கு எனக்கு உகந்த பரிசுத்தவர்களாக இருக்கும்படி, என்னுடையவர்களாக இருக்கும்படி உலகத்திலிருந்து பிரிச்சு எடுத்தேன். உங்களை பிரிச்சு எடுத்தாரா? நீங்க பிரிஞ்சீங்களா? நீங்க சொல்லணும். உள்ளான ரீதியிலும் புறம்பான ரீதியிலும் ஆண்டவர்கிட்ட பேசுங்க. நாங்க கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அந்த வேறுபாட்டின் அனுபவத்துக்குள்ள சரியா வரும்போதுதான் தேவனுடைய கிருபையை, தேவனுடைய அதாவது பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல இல்லையா? என் பிள்ளையா வந்தாதான் நான் பொறுப்பெடுக்க முடியும். இப்ப நீ அந்த பக்கமும் இல்லை இந்த பக்கம் இல்லைன்னா நான் என்ன செய்யறது? ஒன்னும் இல்லை அந்த பக்கம் போ, இல்லைன்னா அந்த பக்கம் வா, அப்படி பிரச்சனை ஆயிடுச்சு. ஆக அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வு ஆண்டவருடைய கிருபையினால வாக்கியம் இங்கே கிடைச்சிருக்கு, வச்சு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆக அவருடைய வார்த்தைக்கு கனம் பண்ணி அதுக்கு கீழ்ப்படிஞ்சு, முக்கியமா பரிசுத்த ஆவியின் பரலோகத்தின் ஆவி அவர் வந்து என்ன பரிசுத்தப்படுத்துறார், உலகத்தில் வேறுபடுத்துறாருங்கிற அனுபவத்தோடு நடக்கும்படி ஒப்பு கொடுங்க. ஆண்டவரிடத்துல கற்றுக்கொள்ளுங்க, ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொள்ளுங்க. அவர் பேசுவதை கேட்பீங்க, கிரியைகளை பார்ப்பீங்க. இந்த வார்த்தைகளினால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஹல்லேலூயா. இயேசுவால பிடிக்கப்பட்டவன்.